நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். விடிய காத்தால 1:20க்கு சாப்பிட போகிறோம். ஓகே, நாங்கள்
பிரியாணி நார்மல் பிரியாணிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்ன்ற ஒரு ஆர்வம்.
ஓ பீஸும் ஒரு பெரிய பீஸ் வச்சு தந்துச்சுன்னா அது நல்லா.
அது நல்லா தான் இருக்குது. ஐயோ முடிஞ்சு விட்டானே. Welcome to 2K Ceylon.
Welcome to 2K Ceylons.
இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா? அழுத்கடை.
அழுக்கடையிலேயே வந்து நாங்கள்.
அழுத்கடைக்கு ஏன் வந்திருக்கோம்டா? இங்கே ஃபுட் ஸ்ட்ரீட், அதாவது அழுத்கடை என்றாலே ஃபுட் ஸ்ட்ரீட் தான். இது அழுத்கடை என்றது நிறைய பேருக்கு விளங்காமல் இருக்கலாம். புதுக்கடை, புதுக்கடை என்னன்னு சொல்லுவீங்கன்னா அழுத்கடை என்னன்னு சொல்லுவீங்கன்னா Colombo லேயே ரொம்ப ஃபேமஸான இடம், அதாவது ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு ஃபேமஸான இடம். இது இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்துக்கொண்டீங்கண்ணா, எங்கடா இருக்கு?
இது அழுக்கடையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையின் பேர் மாஸ்டர் குல்ஃபி.
கடையின் பேர் என்னண்டா? மாஸ்டர் குல்ஃபி.
இங்கே என்னத்துக்கு வந்திருக்க கேட்பீங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிறைய விதமான பிரியாணி எல்லாத்தையும் ட்ரை பண்ண நிறைய விதமண்ட வர பிரியாணி நிறைய கடையில் பிரியாணி சாப்பிட்டு ரிவ்யூ போட்டிருப்போம். ஆனால் இது பிரியாணிலேயே ஒரு வித்தியாசமான பிரியாணி. அது என்னன்னு நீங்கள் வீடியோவோட பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. பேர்லாம் டிஃப்ரெண்ட்டாக. என்ன நான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன
பெயர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். அதை தாண்டி டேஸ்ட்லேயும் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். பெயர் மட்டும்தான் மாறுதா இல்லை உண்மையிலே டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கா என்ன பேர் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரின்றதை தொடர்ந்து வீடியோவை பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஃபைனலாக நாங்கள் வந்து இங்கே உள்ள ஆர்டரும் கொடுத்துட்டோம். அந்த வெளியில் சொன்ன பிரியாணி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண இருக்கோம். இல்லை நாங்களும் இந்த மந்தி பிரியாணி கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம்.
மந்தி பிரியாணி இது நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம் மந்தி பிரியாணி. அந்த நிறைய இடத்த கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அந்த ஒரு கியூரியாசிட்டிலே இருக்கும், எப்படி இருக்குமோடா அதுன்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும் மந்தி பிரியாணி.
கீழே ஒரு வீடியோஸ்லேயும் பார்த்து எனக்கு ஒரே ஆர்வம் நெடுகலம்.
அப்படி என்ன பிரியாணிக்கும் மந்தி பிரியாணிக்கும் வித்தியாசம் வந்து
அதான் அப்படி அந்த பிரியாணி நார்மல் பிரியாணிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்ன்ற ஒரு ஆர்வம் எனக்கு இந்த வீடியோ நடுகலம்.
எல்லாரும் அதான் மந்தி பிரியாணி மந்தி பிரியாணி ஹைப் ஏற்றி வச்சிருக்காங்க. அந்த ஹைப் கொடுக்குற அளவுக்கு இந்த பிரியாணி இருக்குன்றதை தான் நாங்கள் டேஸ்ட் பண்ணி இப்போ பார்க்க போகிறோம்.
ஜாஃப்னா சைட் இல்லை என்ன
ஜெஃப்னா சைடில் மந்தி பிரியாணின்னு நான் கேள்விப்பட்டதில் ஒரு இடம். இப்போ Colombo ல அழுத்கடையில் வந்து நாங்கள் இங்கே ட்ரை பண்ண போகிறோம் மந்தி பிரியாணி.
ட்ரை பண்ணும்.
அதுவும் நீங்கள் ரெச்சு கூட பார்க்க மாட்டீங்க. இப்போ எத்தனை மணி நண்பன்?
சரியா டைம் 1:20 இரவு 1:30.
1:20. மத்தியானம் 1:20 விடிய காத்தால, இது அதாவது மிட் நைட் விடிய காத்தால 1:20க்கு சாப்பிட போகிறோம். சரியா? இங்கே வந்தீங்கன்னா அதான் அந்த அழுத்கடையில் வந்து விடிய விடிய திறந்துருப்பாங்க. ஸ்ட்ரீட் ஃபுட் வடிவாக சாப்பிடலாம்.
விடிய விடிய எல்லா கடையும் திறந்துப்பான்.
இங்கே இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே, நாங்கள் ஸோ டே ஒரு வீடியோ இருக்கணும், எடுக்க விடுங்க ஐயா. ஃபர்ஸ்ட் கதைப்போம். உங்களோட அவசரம் விளங்குது, அவசரம் விளங்குது.
இந்த கிளியர் என்ன பண்ணிவிடுறேன் கிளியர். ஓகே ஓகே ஓகே.
அவர் சரியான அவசரத்தில் நினைக்கிறார். சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம் எப்படி இருக்குன்னு மந்தி பிரியாணி சாப்பிட்டு சொல்ல போகிறோம். சரி சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
எனக்கு இந்த அளவை பார்த்தான்ட்டு ரெண்டு பேரும் அடி விட போகிறோம் போல சாப்பிடு. என்னடா அஞ்சாறு பக்கம் பிச்சு கிடாது.
சைட்டில் பிச்சு சாப்பிடாச்சு, பசி தாங்க.
குழம்பை ஊற்றி சாப்பிடுவோம்.
உடம்பு ஊற்றுவோம் ஊற்றுவோம்.
சாம்பாரை விட்டு அப்படியே வெங்காயம் இதெல்லாம் ரைத்தான் வச்சு
ஃபர்ஸ்ட் பைட் எப்படி இருக்குன்னு பாப்போம் மந்தி பிரியாணி.
அங்கே அங்கே பார்த்து சாப்பிடுங்க. அப்புறம் வியூ ஃபாலோவர்ஸ் பார்த்து அப்படியே பீக்கும். நீங்கள் அந்த இர்ஃபான் வியூ பார்க்க இர்ஃபான் வியூ மாதிரி இருக்கிறீங்க. ஆ வேண்டாம் கேமராமேன், ஓவரா போதா கேமரா?
இல்லை இல்லை, அந்த என்ன சொல்லுவாங்க, பிரியாணி பிரியாணி என்று எல்லா இடத்தையும் சாப்பிட்றோம், அது ஒரு வகை டேஸ்ட்.
ஓகே அடாக்கா. ம் ம்
இந்த மந்தி பிரியாணின்றது உண்மையிலேயே அந்த பிரியாணியில் எல்லாத்துலேயும் வந்து டிஃப்ரெண்ட் படுது. உண்மையோ இல்லையோ? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் பைட்டில் எப்படி இருக்கு? சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் மந்தி பிரியாணி. நான் இவ்வளோ நாளும் சாப்பிட்ட பிரியாணியை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு உண்மையிலேயே.
வித்து டிஃப்ரெண்டாக இருக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்குது. ரைஸ் எல்லாம் அவ்வளோ சொப்டாக என்ன செம்மையாக இருக்குது. சிக்கன் பீஸ் வந்து பொரிச்சு வச்சிருக்கேன், நான் பொரிச்சு பீஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லெக் பீஸ் எடுத்து கடிப்பா.
யார் இப்போ வேறு ஏக்கரில் வந்து பார்த்து நினைக்கிறேன். சரி கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்தோம். என்ன வேணும் தெரியல, சும்மா கேட்குறேன். ஆ
உண்மையிலேயே நல்லா இருக்கேன்னு அந்த சொப்டாக உண்மையாக அந்த ரைஸ் எல்லாம் அவ்வளோ சொஃப்டாக இருக்குது.
நான் இன்னொன்று எடுக்க போகிறேன்.
சிக்கனும் அவ்வளோ அதுக்கு நல்லா பொரிச்சு வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது அந்த இதுக்கு.
வா டேஸ்ட் ஏதோ டிஃப்ரெண்டாக இருக்கேன் உண்மையிலேயே.
நாங்கள் முதல் வீடியோவில் சொல்லியிருப்போம், தொடர்ந்து பிரியாணி பிரியாணியாகவே போட்டு கொண்டிருக்க மாட்டேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரியாணி கடையெல்லாம் முடிச்சுட்டு Colombo க்கே வந்துட்டோம் பிரியாணி சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
Colombo வந்து என்ன யாழ்ப்பாணத்தில் பிரியாணி கடை தேடும் நான்.
அதான் அதுவும் இங்கே வந்து சும்மா பிரியாணி இல்லாமல் இப்போ ஒரு நாம் கிடைக்காத, யாழ்ப்பாணத்திலே கிடைக்காத, எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் யாரும் கம்மலில் போட்டு இங்கே கிடைச்சிருக்கேன்ட்டு நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. இங்கே இருக்கணுமோ எங்களுக்கு தெரியல. டவுனில் இருந்தால் சொல்லுங்க ட்ரை பண்ணுறோம். அப்படி தேடி பிடிச்சதான் இந்த மந்தி பிரியாணியை நெஞ்ச அழுத்கடையில் வந்து தேடி பிடிச்சிருக்கோம் இந்த கடையை.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு உண்மையிலேயே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. எனக்கு பர்சனலி பிடிச்சிருக்கு. நண்பன் உங்களுக்கு
சாப்பிட முதல் சாப்பிட முடிப்போம்.
லெக் பீஸ் எப்படி இருக்குது?
அது நல்லா தான் இருக்குது.
அது நல்லா.
ஐயோ முடிச்சு விட்டானே சோழியை.
காரியத்தில் கண்ணா இருக்கு.
சரி போங்க போங்க போங்க.
தானே இதுக்கு அந்த பிஜிஎம் போடணும்ல தானே. ஆனால் இது இவன் வந்து எடுத்தா கூட எனக்கு கவலை இல்லை. இந்த ஐடியா கொடுத்தான் பாரு கேமராமேன், அவனை தான் போட்டு உடைக்கணும்டா.
அது சரி சரி விடுங்க.
நிறைய ஒரு சின்ன துண்டு நமக்குண்டு இருந்துச்சு.
சரி என்னவோ கூட்டிகிட்டு வந்துட்டேன் விடுங்க.
சூப்பராக இருக்கு லெக் பீஸ், உண்மையாக இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மையா நீங்கள் முதற்காட்டு சாப்பிட்டனே இல்லை?
முதற்கடை சாப்பிடுவீங்க இல்லை? ஆ பத்தாது. அப்பேக்க மட்டும் சொல்லு வரண்டா நான் காணுமே.
சரி குழம்பு விட்டு சாப்பிடுங்க. எப்படி இருந்தா?
ஆமாம் உண்மையாக குழம்பு தான் புள்ள அப்படி சாப்பிட போகிற இல்லை.
ஒரு நான் சாப்பிட்டு பார்க்கல எனக்கு குழம்பு விட்டு.
கவலையாகலை ரிச்சி சாப்பிட போகிறான். எடுத்து கொண்டு போடான். அதுவும் வீடியோக்காண்டி கொஞ்சமாக எடுத்துன்னு போனால் அப்படியே ஒரு பீஸை கொண்டு போட்டான்.
அதை பாருங்க, சொல்லிக்கொண்டே நான் பிச்சு வைக்காத எடுத்து அவர் எடுத்து சாப்பிட்றாரு.
டேய் இதில் நடந்தா அடி வர்றோம் பார்த்தீங்க.
அதான்டாப்பா
துரோகம் துரோகம் ஒரே துரோகமாக இருக்கு எனக்கு.
லெக் பீஸுக்கு அடிபட
இந்த வீடியோவை பார்த்து நினைக்கலாம் என்னடா அவங்க இப்படி அடி விடுறாங்கன்னு. நாங்கள் இப்படி தான் அடி போட்டு சாப்பிட்றோம். நாங்கள் என்ன வளமையாக பழக்க தோசம் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் பண்ணலாம் வேறு. இந்த
மந்தி பிரியாணி என்னடா பேர் வித்தியாசமாக இருக்கேன்டா உப்பா எனக்கு விளங்குதே என்ன?
உண்மையிலே அந்த நார்மல் பிரியாணிக்கும் இதுக்கும் சரியான டிஃப்ரென்ஸ் இருக்கு. என்ன
ம்
ஒரே ஒரு ஒன்றை சாப்பிட்டு இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க.
ஆனால்
நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே பெஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்குது.
அடுத்த முறை வந்தானே இங்கே ரைவனாக போக மாட்டேன். அடுத்த முறை Colombo வந்தால் இங்கே வந்து இதை ரைவனாக போக மாட்டேன். இல்லாட்டி இதை விட பெஸ்ட்டாக இருக்குது, இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது எது இருக்கோ அதையும் ட்ரை பண்ணும்.
ஓ, இப்போ சாப்பிட்டதுல இது எங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது மந்தி பிரியாணி. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணபடியா அப்படி இருக்கோ தெரியலை, ஆனால் ட்ரை பண்ணது பெஸ்ட்டு என்ன.
ஆனால் இது ஒரு ஆளுக்கு அளவான சாப்பாடு என்ன. ஓகே,
இப்போ நாங்கள் ஃபைனலாக சாப்பிட்டு முடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் காணாத கூட அங்கே என்ன நண்பன்
பீஸ் பாருங்க, அந்த இதில் அவ்வளோ சொப்டாக இருக்கும் உண்மையாகவே. ஆனால் என்ன களவெடுத்தேன் தான் கவலையாக இருக்குது. சிக் காட்டுங்க, களவெடுத்துட்டு எப்படி இருக்கிறான் பாருங்க, ஆளை காட்டுங்க. நைட்டு 1:30 மணிக்கு சரியா 1:30 டைம்
அது இல்லை, மத்தியானம் ஃபுல்லாக சாப்பிட விடாம கடை கடையாக கூப்பிட கூப்பிட இல்லைடா போ அங்கே போ இங்கே போன்னு சுத்த Colombo ஃபுல்லாக சுற்றி நிற்க மிட் நைட்
இல்லை, மத்தியானம் 10 மணிலேருந்து 3 மணி மட்டும் நல்லா படுத்திருந்துட்டு இரவு 10 மணிலேருந்து 1 மணி மட்டும் சிரிக்கணும். அப்படி ஆக்கள்
சாப்பாடு குடி கொடுத்து வாங்கி தரோம். இப்போ மிட் நைட்டில் வந்து சாப்பிடக்க நல்லா இருக்குது. பசியோட சாப்பிடக்க டேஸ்ட்டும் உண்மையிலேயே வேறு லெவலான்னு இருக்கும்.
இப்பயுமே சாப்பாடு
இப்போ யாழ்ப்பாணத்தில் நடுச்சாகும்
அதான் இந்த ஆள்
அங்கே ரோட்டில் ஒருத்தரை காணுறா கூட பெரிய விஷயம்.
இவனுக்கெல்லாம் 10 மணிக்கு மேலே எடுத்தாலே ஃபோன் எடுக்க மாட்டான். நைட்டில் குப்புறப்படுத்தி நித்திர ஒன்றுவான். விடிய எழும்புறது 9 மணி. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நண்பனை 2 மணி மட்டும் 2 மணி மட்டும் முழிப்பிலேயே வச்சிருக்கிறோம்.
போலாத போலாத ஓவரா போ.
சரி, இப்போ ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ஃபைனலாக இருக்க நான் ரிவ்யூ இப்போ சொல்லிவிடுவேன்.
என்ன
மற்ற இது ஃபஸ்ட் டைம் இந்த கடை ரெண்டு பேருங்க மந்தி பிரியாணி ஃபஸ்ட் டைம். மற்ற 1:30 மணிக்கு இரவு 1:30 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றோம், அது ஃபஸ்ட் டைம். என்ன
எல்லாமே ஃபஸ்ட் டைம். ஆனால் அந்த 12 மணிக்கு மிட் நைட்டில் சாப்பிட்றது வித்தியாசமான ஃபீலாக இருக்குது.
12 இல்லை 1:30. நீங்கள் அவர் 10 மணி 1 மணி, நீங்கள் 12 மணி நினைக்கிறீங்க.
சாரி, ஒன்று அது வித்தியாசமான ஃபீலாக தான் இருக்குது.
வித்தியாசம் தெரியுது, டைமால் மாறி மாறி சொல்லியே தெரியுது தூக்க கழகத்தில்.
ஓகே, பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வேறு டேஸ்ட்டில் இருக்குன்னு.
சட்டப்படி பிரியாணி, மந்தி பிரியாணி,
மந்தி பிரியாணி நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாலும் எங்களுக்கு பர்சனலி உண்மையிலேயே பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. என்ன ஃப்ளேவர் உண்மையாக அந்த நாங்கள் இதை சாப்பிட்டு பிரியாணியோன்னு சொல்லுவீங்கன்னா என்னென்னு சொல்லலாம்.
அது ஃப்ளேவர் தான் என்ன பிடிச்சிருக்கு, என்ன ஃப்ளேவரோ தெரியல என்ன.
அங்கே சாப்பிட்ட பிரியாணிகள் வந்து அந்த தம் பிரியாணி அப்படியே பிரியாணிகள் சாப்பிடுவோம்,
ஆனால் அங்கே சாப்பிட்ட பிரியாணி எல்லாமே கிட்ட மட்டும் ஒரே மாதிரி தான், கொஞ்சம் டேஸ்ட்டுகள் வித்தியாசப்படும்.
ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓ, டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும் கடைக்கு. இது வந்து மந்தி பிரியாணின்றது அந்த பிரியாணியோட ஒப்படைக்க உண்மையிலேயே டோட்டல் டிஃப்ரெண்ட்.
இதுக்கு
என்ன சம்மந்தமே இல்லாமல்,
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கத்த பிரியாணி மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஃப்ளேவர் பிரியாணின்ற ஃப்ளேவர் தான்.
ஆனால் டேஸ்ட்லான் இருக்கு எல்லாமே.
அப்படியே இதே ஒன்று கறி ஒன்று தந்தாங்க, அது விட்டா அப்புறம் வேறு லெவலாக இருக்கு உண்மையாக.
அதையும் விட்டு சாப்பிட உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. எங்களுக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கடையில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் இல்லை கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்தான்னு. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா Colombo சைட் வந்தீங்கன்னா, அதாவது புதுக்கடை பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடையில் உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்க. மந்தி பிரியாணி உங்களுக்கு பர்சனலி பிடிக்குமான்னா எனக்கு ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பர்சனலி கேட்டிங்கன்னா பிடிச்சிருக்கு.
ம்
உண்மையிலேயே உண்மையிலேயே பிடிச்சிருக்கு, நல்லா இருந்துச்சுல்ல
ம் யாராவது Colombo ல இருக்கிறாங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வேறு என்ன நல்லா இருக்குன்னு உங்களோட ரிவ்யூ இருக்குது தானே, அதே எங்களை கொமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களும். ம்
நாங்களும் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஓ
என்ன
சரி, எல்லாம் சொல்லிட்டீங்க, இதோட ப்ரைஸை சொல்லலையே.
இது இந்த ப்ரைஸ். ஓ இது இந்த ப்ரைஸ் வந்து 1300 ரூபாய். எங்களுக்கு கேட்டோன்னே என்னடா இதுக்கு 1300 ரூபாய் மாதிரி தான் இருந்தது. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண பிறகு தான் பார்த்தோம், நாங்கள் ரெண்டு ஆர்டர் பண்ணுவோம்னு இருந்தோம். பார்த்தா ஒன்றுலேயே ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி அளவு குவான்டிட்டியில் வந்திருக்காங்க.
ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி கணக்காக இருக்கு.
ஓ பீஸும் ஒரு பெரிய பீஸ் வச்சு தந்துச்சுன்னா அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த கொடுத்த 1300 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருந்தது. என்ன
அது என்ன சொல்லுவீங்க, சிக்கன் பீஸை சும்மா உண்டை தந்துட்டு இங்கே சோறை தானே.
ம்
ஆனால் நீங்கள் சோறு சனியே சாப்பிடலாம். ஏன்டா இது மெயினே எனக்கு சோறு தான் ரொம்ப பிடிக்கும்.
உண்மையிலேயே பிடிச்சிருக்காங்களா?
ஃப்ளேவர் என்ன
உண்மை நல்லா இருக்கு, செம்ம ஃப்ளேவர் உண்டு.
ஃபுல்லாக அடிச்சு நொறுக்கிட்டீங்க.
அடிச்சு தூள் ரப்பியாச்சு.
ஐயா கோப்பையை பாருங்க ஐயா, இங்கே நண்பன் வலிச்சு நாக்குறார்,
இங்கே இங்கே வீடியோ காய்ச்சி காய்ச்சி ஆள் தள்ளி கொண்டு இருக்குது. நான் தான்
வலிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கான் பாருங்க, அந்த நான் ஸ்டாப் இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருக்கான். ஓகே, ஃபைனலி இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதோட எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். அதே மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ், சாப்பாடு ஃபுட் ரிவ்யூஸ் அப்படியான வீடியோஸ் தேவையாண்டா எங்களோட 2K Ceylon's YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் YouTube சேனலில் சப்ஸ்கிரைப்.
அதோட இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கடையில் நாங்கள் ரிவ்யூ பண்ணி சொல்லணுமெண்டா அதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் அதை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி உங்களுக்கு அடி வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம்.
அப்போ வழி மாட்டம் உண்டாலும் ஓகே.
ஓ அதான் எல்லாம் அது உங்களோட சப்போர்ட்லாம் இருக்கு, எல்லாம் உங்களோட கையிலாம் இருக்கு.
ஓ நாங்கள் இனி தயார். இனி
வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுக்கு தர எவ்வளோ தாருங்க சப்போர்ட், சப்ஸ்கிரைப் போதும்.
ஒரு லைக் என்ன ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாவே போதும். வேறு
அந்த
உங்களோட ஒரு நொடி லைக் என்ன?
ஒரு லைக், ஒரு மோட்டிவேஷன்,
நீங்கள் எங்களை வீடியோ பார்த்து அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நீங்கள் எங்களுக்கு தார எல்லா மோட்டிவேஷன் எல்லாம் நாங்கள் உங்களுக்காண்டி செய்கிறோம்.
ஒரு ஷேர் பண்ணிங்க கூட காணுமே.
அதான் இப்போ கூடி நான் Colombo ல வந்து செய்கிற வீடியோ உங்களோட சப்போர்ட்லாம் செய்துட்டு இருக்கோம்.
ம்
நீங்கள் தந்த வீடியோ பார்த்து எங்களுக்கு தந்த சப்போர்ட், டிக்டாக்ல பார்த்து தந்த சப்போர்ட், எல்லா சப்போர்ட்டையும் வச்சு தான் நாங்கள் இங்கே Colombo வரைக்கும் வந்திருக்கோம்.
மற்ற ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ண நினைக்கிறேன்.
என்ன
இந்த மைக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட வளமையாக பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சு இந்த மைக் நாங்கள் புதுசாக வாங்கியிருக்கோம். இது என்ன மைக், இது ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி, எப்போ வாங்கினாங்கன்றதெல்லாம்
அன்பாக்சிங் வீடியோ வந்து வேற இருக்கு.
வேற இருக்குது.
ம்
அது என்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் வரும், அதே முழுசாக பாருங்க. அது உங்களோட சப்போர்ட்லாம் ஃபுல்லாக வாங்கினேன் இந்த மைக்.
ம் அதை பற்றி அதில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் உங்கள் 2K Ceylons.
சந்திப்போம்.
Okay, bye.
பாய்.